தினேஷ் தினேஷ் இருக்கிறவங்களுக்கு சொல்லுங்க, என்ன பாசிட்டிவ் என்ன நெகட்டிவ்?
தினேஷ் தினேஷ்ங்கிறது பே பேரை பார்த்தீங்கன்னாக்க இவங்களால முடியாத காரியம்னு எதுவுமே கிடையாது.
ம். ம்.
இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள்னு வைங்களேன், சில விஷயங்களை பார்த்து பயப்படுவாங்க, இதில் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, இதுக்கெல்லாம் போக வேண்டியதில்லை, இதெல்லாம் வேண்டியதில்லைன்னு நினைப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயம் சின்ன விஷயம்னு கிடையாது. குறிப்பாக பெரிய விஷயங்கள்ல வெற்றி அடைகிறதுல இந்த பேர் வந்து பெரிய வெற்றி அடையும்.
ம்.
பெரிய விஷயங்கள், அதாவது இவங்களுடைய தகுதிக்கு மீறிய சமாச்சாரங்கள்ல இவங்க பெரிய வெற்றி அடைவாங்க. அதே மாதிரி பெரிய இடத்து ஆட்களுடைய பழக்க வழக்கங்கள், பணக்காரர்களுடைய பழக்க வழக்கங்கள்லாம் ரொம்ப எளிதில் அமைஞ்சிருக்கும் உங்களுக்கு.
ம்.
இவங்க வந்து நார்மலாக மிடில் கிளாஸாக இருந்தாலும் கூட இவங்களுடைய பெரிய இடத்து பழக்க வழக்கம் காரணமாக திடீர்னு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே ஒரு குறிப்பிட்ட கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ்லேயே இவங்க மிகப்பெரிய ஆளாக இருக்கிறத நம்ம பார்க்கலாம். நான் சொல்றது எல்லாருமே நீங்கள் உங்கள் பேர் மட்டும் இல்லை, சுற்றி இருக்கவங்க பேரையும் செக் பண்ணீங்கன்னாக்கா அது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும்.
ம்.
அதே மாதிரி இன்னொரு ஆபத்தும் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இந்த பழக்க வழக்கம் காரணம் கீழே போகிறவங்களும் இருக்காங்க.
ம்.
அதாவது செல்வாக்கு வந்து செல்வாக்கும் வரும், அதே மாதிரி வந்து கீழே போகிறதுக்கு உண்டான நிலைமை ரெண்டுமே எக்ஸ்ட்ரீமெண்ட்டாக வரும். ஸோ பாசிட்டிவாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பழக்க வழக்கங்கள், இவங்களுடைய சமுதாய பழக்க வழக்கம், அதே மாதிரி வந்து பணக்காரர்களுடைய பழக்க வழக்கம், அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லக்ஸுரியான ஒரு பழக்க வழக்கங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். இவங்க உபயோகிக்கிற பொருட்கள் எல்லாமே கொஞ்சம் லக்ஸூரியஸாக தான் இருக்கும். ஆனால் இதே நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க கொஞ்சம் தவறான சகவாசம் வர்ற மாதிரி ஒரு சூழல் இருக்கும்போது இவங்க அந்த இடத்துல கவனமாக இருந்து அதுலேருந்து கொஞ்சம் விலகிட்டாங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கை லட்சுமிகரமாக இருக்கும். அதில் போய் கொஞ்சம் தவறான சகவாசத்தில் நம்ம விட்டோம்னாக்கா அந்த லட்சுமிகரம் வந்து இவங்களை விட்டு போயிடுங்கிறது தான் இதோடைய முக்கியமான கருத்து. மற்றபடி இவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க தலைவலி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எப்பயுமே இருக்கும். ஒரு தலையில ஒரு வலி, ஒரு புருவ புருவத்தில் இந்த சைனஸ் ப்ராப்ளம், அந்த மாதிரி வந்து ஒரு சில நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உண்டு.
ம்.
இதை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஒரு நல்ல காற்றாட்டமான இடத்துல இருக்கணும். முதல்ல போய் நல்ல ஒரு ஒரு டஞ்சனான இடத்துல இல்லாமல் ஒரு நல்ல காற்றோட்டமான, பொதுவாக வந்து இவங்க கிரவுண்ட் ஃப்ளோரை காட்டிலும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறது நல்லது.
ம்.
ஏன்னா காற்றுகள் வரக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடியது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இவங்களுக்கு பொதுவாகவே இன்னொரு விஷயமும் நம்ம முக்கியமாக சொல்ல வேண்டியது, எந்த இடத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு அலர்ட்னஸ் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ஒரு எலக்ட்ரிக் கம்பத்தில் வேலை பார்க்குறாங்கல்ல, நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஹை வோல்டேஜில் வயரில் வேலை பார்க்குறவங்க எவ்வளோ கவனமாக வேலை பார்க்கணும்.
ம். ம். ம்.
அதே மாதிரி தான் அந்த பேரும். அதனால இந்த பேரு கூடையவங்க எப்போதுமே வந்து ஒரு இன்சுலேட்டர் மாதிரி எங்கே இருந்தாலும் தான் நம்ம சுத்தமாக இருந்துக்கணும். இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம சுத்தமாக இருந்துக்கணும்.
ம்.
மற்றவங்க எப்படி வேணாலும் இருந்துட்டு போகிறாங்க, நம்ம சுத்தமாக இருந்துக்கிட்டு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து அதில் தப்பிச்சுக்கிட்டோன்னா சூழல்கள் வந்து நல்ல சூழலும் வரும், கெட்ட சூழலும் வரும். அந்த கெட்ட சூழல் வரும்போது நம்ம அதுலேருந்து பழகிடாம நம்ம அதுலேருந்து கொஞ்சம் விடுபட்டுட்டோம்னா அந்த லட்சுமி வந்து நம்மளை விட்டு போகாது. தினேஷ்ங்கிறது ரொம்ப அற்புதமான பேர்.